Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரொம்பவே சிறப்பானது. அந்த வகையில ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை ரொம்பவே சிறப்பு பெற்றது. இந்த நாள்ல அம்பாளை எப்படி வழிபட வேண்டும், வழிபட உகந்த நேரம் எது, படைக்க வேண்டிய நைவேத்தியம் என்ன, அம்மன் வீடு தேடி வர நாம் என்ன செய்ய வேண்டும், எந்த நேரத்துல விளக்கு பூஜை செய்ய வேண்டும், விளக்கு பூஜை செய்வதால் என்ன பலன் உண்டு, சுக்கிர ஓரை வழிபாடு, இது போன்ற விஷயங்களை தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அம்மனுடைய அருளை பெறக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். அனைத்து கோவில்கள்லையும் அம்பாளுக்கு சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் நடத்தப்படும். இந்த மாதத்துல அம்மனை நம்முடைய வீட்டிற்கே அழைத்து வந்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். இதனால் அம்மனின் அருள் இந்த ஆண்டு முழுவதும் நம்முடைய வீட்டில் நிலைத்திருக்கும். அதிலும் அம்மனுக்கு விருப்பமான ஆடி வெள்ளியில அம்மனை வீட்டிற்கே அழைத்து வழிபடுவது மிகச் சிறப்பானதாகும். ஆடி மாதம் முதல் வெள்ளியானது ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வருகின்றது. இந்த நாள்ல அம்மனுக்கு எவ்வாறு நாம் வழிபாடுகளை செய்தால் புண்ணிய பலன்கள் கிடைக்கும் என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். சிறப்புக்குரிய இந்த ஆடி மாதத்துல ஒவ்வொரு நாளும் அம்மனை வழிபடுவது சிறப்பு. அதிலும் ஆடி வெள்ளிக்கிழமைகள் அம்மனுக்கு மிகவும் பிரியமானவை. இந்த நாளில் அம்மனுக்கு மனம் குளிரும்படி வழிபட வேண்டும். அம்மனுக்கு செய்யப்படும் வழிபாடுகள் எந்த அளவிற்கு முக்கியமானதோ அதே அளவிற்கு முக்கியமானது அம்மனுக்கு படைக்கக்கூடிய நைவேத்தியங்கள். அம்மனுக்கு விருப்பமான நைவேத்தியங்கள் படைத்து வழிபட்டால் அம்மன் மனம் குளிர்ந்து வீடு தேடி வந்து நம்முடைய பூஜையில் எழுந்தருளி அருளாசி வழங்குவதோடு நாம் படைத்த நைவேத்தியத்தையும் மனமுவந்து ஏற்றுக்கொள்வாள். இந்த ஆடி முதல் வெள்ளிக்கிழமையானது சிவபெருமானுக்குரிய சுக்கிரவார பிரதோஷத்தில் வருவது இன்னும் கூடுதலான சிறப்பு. பொதுவாக பிரதோஷ வழிபாடு பாவங்களை போக்கி புண்ணிய பலன்களை தரக்கூடியது. பிரதோஷ விரதம் இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில ஏற்படும் துன்பங்கள் விலகும் என்பது ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட புண்ணியமான நாள்ல நவ கிரகங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் அன்னை ஆதிபராசக்தியை வழிபடுவதால் துன்பம் கஷ்ட நிலை என்பது மாறும். ஆடி முதல் வெள்ளிக்கிழமையில வீட்டில் பஞ்சமுகம் எனப்படும் ஐந்து முக விளக்கேற்றி வழிபட வேண்டும். அது நெய் விளக்காகவோ நல்லெண்ணெய் விளக்காகவோ இருக்கலாம். ஆனா ஐந்து முகங்களில் திரியிட்டு விளக்கேற்றுவது நல்லது.
இந்த நாள்ல லலிதா சகஸ்ர நாமம் படித்து வழிபட வேண்டும். லலிதா சகஸ்ர நாமம் சொல்ல தெரியாதவர்கள் அந்த பாடலை வீட்டில் ஒலிக்க விட்டு கேட்டபடியே அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபடலாம். திருவிளக்கை அம்மனாக பாவித்து ஒரு மனையில் கோலமிட்டு அதன் மீது திருவிளக்கை வைத்து அதற்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பானதாகும். ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்று சர்க்கரை பொங்கல், வடை போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். இந்த பிரசாதத்தை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். வீட்டிற்கு இரண்டு சுமங்கலிகளையாவது வரவழைத்து மஞ்சள் குங்குமம், தாலிச்சரடு, வெற்றிலை பாக்கு வைத்து கொடுக்க வேண்டும். அதேபோல் கன்னி பெண்களையும் அழைத்து வளையல், கண்ணாடி, கண்மை, சீப்பு போன்ற மங்கள பொருட்களை வழங்க வேண்டும். இப்படி கொடுப்பதால் உங்களின் பூஜைக்கு மனமகிழ்ந்து ஏதாவது ஒரு சுமங்கலி அல்லது கன்னிப்பெண் வடிவில் அம்பாள் உங்களின் வீட்டிற்கு வந்து நீங்கள் தரும் மங்கள பொருட்களை பெற்றுக்கொள்வாள். சுமங்கலிக்கு மஞ்சள் குங்குமம் வழங்குவதே புண்ணியம் என்பார்கள். அம்பாள் நித்திய சுமங்கலி, அவளுக்கே மங்கள பொருட்கள் வழங்கினால் எவ்வளவு பெரிய புண்ணியம் வந்து சேரும். அதனால வீட்டிற்கு ஏதாவது ஒரு சுமங்கலியை அழைத்து இலை போட்டு சாப்பிட வைத்து பானகம் தயாரித்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக படைத்துவிட்டு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு அந்த பானகத்தையும் குடிக்க கொடுக்கலாம். பானகமானது உடலுக்கு குளிர்ச்சியையும் மனதிற்கு அமைதியையும் தரக்கூடியது. இதை அம்மனுக்கு படைத்து மற்றவர்களுக்கு கொடுப்பது சிறப்பானது. கோவிலுக்கு கொண்டு சென்று அங்கு வருபவர்களுக்கு கூட பானகம், தாம்பூலம் ஆகியவற்றை தானமாக கொடுக்கலாம். ஆடி மாதத்தின் முப்பது நாட்களும் அம்மனின் மனம் குளிர வழிபட்டால் எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் நம்ம குடும்பம் இருந்தாலும் அது உடனடியாக மாறத் தொடங்கும். தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய வரத்தையும் நம்மால் பெற முடியும். ஆடி முதல் வெள்ளிக்கிழமையில அம்மனை வழிபடும் பொழுது இரண்டு விதமாக வழிபடலாம். பிரச்சனைகள் தீர வேண்டும் என்கிறவர்கள் ஒரு நேரத்திலும், வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற வேண்டும் என்கிறவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலும் வழிபடுவது மிக உயர்வான பலனை கொடுக்கும். கடன் பிரச்சனை, தீராத நோய், வழக்கு தொடர்பான பிரச்சனைகள், கணவரால் பிரச்சனை, குடும்பத்தில் இருப்பவர்களால் பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் பிரச்சனை என ஏதாவது ஒரு பிரச்சனை தீர வேண்டும் என்பவர்கள் ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல வரக்கூடிய ராகு காலத்துல விளக்கேற்றி வழிபட வேண்டும். பணப்பிரச்சனை, செல்வம் தங்குவதில்லை, மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை அமைய வேண்டும், வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்கிறவர்கள் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகள்ல வரக்கூடிய சுக்கிர ஓரையில விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பு.
வெள்ளிக்கிழமையில ராகு கால நேரம் என்பது காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரை இருக்கக்கூடிய நேரமாகும். வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர ஓரை நேரம் என்பது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை மற்றும் பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரையும், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும் இந்த சுக்கிர ஓரையானது இருக்கு. அதனால யார் யாருக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கின்றதோ அவரவருக்கேற்ப அந்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி அம்மனை வழிபடலாம். பிரச்சனைகள் தீர ராகு காலத்தில் வழிபடுபவர்கள் ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் வீட்டிலேயே ராகுகால நேரத்தில் துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்றி துர்க்கைக்கான மந்திரங்களை படித்து அரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். வீட்டில் பூஜை அறையில் அம்மனுக்கு விளக்கேற்றி வைத்து விளக்கிற்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு. வீட்டில் திருவிளக்கு பூஜை செய்வதற்கு முன் காலையில் கோவிலுக்கு சென்று அம்பிகையை வழிபட்டுவிட்டு வருவது நல்லது. காலையில் செல்ல முடியாவிட்டாலும் மாலையில் விளக்கு பூஜை செய்துவிட்டு அதற்கு பிறகு கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசித்து விட்டு வரலாம். திருவிளக்கில் லக்ஷ்மி, சரஸ்வதி, பராசக்தி, சிவபெருமான், பிரம்மா, மகாவிஷ்ணு போன்ற தெய்வங்களும் முப்பது முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் ஆடி முதல் வெள்ளியில் திருவிளக்கு பூஜை செய்வதால் அனைத்து தெய்வங்களுடைய ஆசியும் அருளும் நமக்கு கிடைக்கும். சுக்கிர ஓரையில் அம்மனை வழிபடுபவர்கள் மகாலட்சுமிக்கு சுக்கிர ஓரை நேரத்தில் பால், கற்கண்டு அல்லது கற்கண்டு சாதம் படைத்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். இந்த வழிபாட்டினை கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலேயே செய்யலாம். கோவிலுக்கு சென்று நெய் விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறப்பானதாகும். எந்த வேண்டுதலும் இல்லை, அனைத்து நலன்களும் கிடைக்கவும் அம்பாளின் அருளை பெற வேண்டும் என்கிறவர்கள் ஆடி முதல் வெள்ளியில் பிரதோஷ காலம் நிறைவடையும் நேரமாக ஆறு மணிக்கு வீட்டில் விளக்கேற்றி வில்வ இலைகள் படைத்து வழிபடலாம். இவ்வாறாக இந்த சிறப்பான ஆடி முதல் வெள்ளிக்கிழமை நாளன்று அம்பாளை மனம் குளிர வேண்டி அவளுடைய பேரருளை பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.